வணக்கம். நாங்கள் மீண்டும் மஞ்சப்பை கிரீன் வாரியர் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு கீழே பணிபுரிகிறோம். எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, இந்த மஞ்சப்பையை அதிகமாக எல்லா மக்களும் பயன்படுத்தணும்னு தான். எந்த கடைக்கு எப்போ போகும்போதும் கையில் இந்த மாதிரி துணிப்பையை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் தமிழ்நாடு அரசு இதை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எப்போவுமே கடைக்கு போகும்போது கை வீசிட்டு போய் அவங்க பொட்டலத்தில் கட்டி கொடுக்கறத வாங்கிட்டு வந்து உபயோகப்படுத்துகிற பழக்கத்தை வச்சுருக்கோம். ஆனால் அப்படி செய்யாமல் இந்த மாதிரி துணிப்பை அந்த கால முறையை நம்ம மீண்டும் பழைய வழக்கத்துக்கு கொண்டு வரணும். அதாவது துணிப்பையை கையில் மஞ்சப்பையை கொண்டு போய் அதில் பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோன்னா இந்த பொருள் வந்து அவ்வளோ எளிதில் வந்து நம்மளுக்கு கேடு விளைவிக்காது. ஒரு பிளாஸ்டிக்கில் வாங்கிட்டு வந்தோன்னா நெகிழியில் வாங்கிட்டு வரும்போது அது உடனே மக்காது. அப்போ நம்ம சுற்றுச்சூழலுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி துணி பையனும் போது நம்ம எத்தனை முறை நாளும் துவைச்சு பயன்படுத்திக்கலாம். அதனால மஞ்சள் பையை எல்லாருமே உபயோகப்படுத்தணும்னு நாங்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக வேண்டுகோள் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நெகிழி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பாதிப்பு வருதுன்னு பார்த்தோன்னா, நெகிழி பொருள் ஒரு பிளாஸ்டிக் கவரை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல போட்டோன்னா ஒரு கவருன்னும் போது நம்மளுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. அதுவே வந்து ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம நெகிழி பொருள்களை கொட்ட கொட்ட அந்த இடத்துல சேரும்போது நிலத்தடி நீர் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதே மாதிரி மழை நீரும் அதுக்குள்ளே போய் போகாது. முக்கியமான இது என்னன்னா, நெகிழி வந்து அவ்வளோ சீக்கிரமாக மக்காது. மக்காதனால இந்த மழை நீர் வடிகாலில் போய் அந்த நெகிழி அத்தனையுமே மாட்டிக்கிறதுனால மழை நீர்னால நம்மளுக்கு வெள்ள பாதிப்பு அதிகமாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தடி நீர் வராததுனால விவசாயம் பாதிக்கப்படும். நீலகிரி மாவட்டம் ஒரு அழகான மாவட்டம், பாதுகாக்கப்பட்ட ஒரு மாவட்டம். அந்த இடத்துல இந்த நெகிழியை நம்ம இப்படி உபயோகப்படுத்தினோன்னா நம்ம சீக்கிரமாக நீலகிரி மாவட்டத்தை இழந்துடுவோம். அதனால நெகிழி பொருட்கள் எதை பயன்படுத்தினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அந்த நெகிழியை கரெக்டான முறையில் நெகிழிக்குன்னு ஒரு டஸ்ட்பின்னும் அப்புறம் மக்கக்கூடிய பொருட்கள்னு ஒரு டஸ்ட்பின்னும் வச்சு ரெண்டையும் பிரித்து கரெக்டான மாதிரி நம்ம போட்டோன்னா முடிஞ்ச அளவு நம்ம வந்து இந்த ஆபத்துக்களையும் விபத்துக்களையும் தவிர்க்கலாம். சுற்றுலா தலங்களான இந்த ஊட்டி லேக்கு, பைக்காரா அந்த மாதிரி இடத்துல அந்த நீர்நிலைகளில் நம்ம போடும்போது அந்த நெகிழி போய் அந்த இடத்துல பாதிப்பா அவ்வளோ அப்படியே தங்கி மேலே ஃபுல்லாக நெகிழி தான் மிதக்குது, வாட்டர் பாட்டில்ஸ் அந்த மாதிரி. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற விலங்குகளும் இந்த வனத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளும் அந்த பொருட்களை சாப்பிடும்போது அதுங்களை நம்ம இழந்துடுறோம். வனத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளையும் இழந்துடுறோம். அதுவும் இல்லாமல் நீரில் இருக்கக்கூடிய விலங்குகளையும் நம்ம இழந்துடுறோம். இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் விலங்குகளும் பாதுகாக்கப்படணும்னா முக்கியமாக நம்ம வந்து நெகிழியை நம்ம தவிர்க்கணும். எரிக்கவும் கூடாது. எரிச்சாலும் காற்று மாசுபட்டு நம்மளுக்கு நுரையீரல் வரைக்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நெகிழி பயன்பாட்டை தவிர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம வந்து இந்த நீலகிரி மாவட்டத்தை செழிப்பான மாவட்டத்தமா உருவாக்கலாம்.
இதுல எடுக்கிறனால நீலகிரி மாவட்டத்துக்கு மட்டும் இது கிடையாது, அனைத்து மாவட்டத்திலையும் இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே ஒரு சின்ன சின்ன முயற்சியை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா இந்த நெகிழியை வந்து நம்ம தவிர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து நம்ம நாட்டையே நல்ல மாதிரியான ஒரு செழிப்பான நாடை உருவாக்க முடியும். நன்றி. வணக்கம். நாங்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலிருந்து வந்திருக்கோம். நாங்க மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்துக்கு கீழே கிரீன் வாரியர்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். 3 ஆண்கள் 3 பெண்கள் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புத்தக திருவிழால நாங்க நெகிழிக்கு எதிரான பிளாஸ்டிக் உடைய விழிப்புணர்வு சம்பந்தமான பொருட்களை இங்க வச்சிருக்கோம். முதல்ல பொருட்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க வந்தீங்கன்னா பொருட்கள் என்னென்னு பாத்துக்கலாம். இதுல முதலாவதா மஞ்சப்பை மிஷினு. தமிழ்நாடு அரசு வந்து மஞ்சப்பை மிஷின் வச்சிருக்காங்க. இதுல ரூபா நோட்டு போட்டாலும் வரும், காயின் போட்டாலும் வரும். 10 ரூபாய் நோட்டு, 10 ரூபாய் காயின் போட்டா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு மஞ்சப்பை வரும். அடுத்த பொருட்கள் பார்த்தோம்னா நம்ம வந்து எல்லாமே பிளாஸ்டிக் உடைய பயன்பாட்டை தான் நிறைய பார்த்துருக்கோம். இது வந்து சோளத்தினால ஆன கிண்ணம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு கொடுக்கும்போது, அப்புறம் கல்யாணம் அந்த மாதிரியான வேலைகள்ல வந்து நம்ம செய்யும் போதும் இப்போ இது வந்து நல்ல உபயோகமா இருக்கும். இப்போ கல்யாணத்துல பிளாஸ்டிக் வைக்கிறோம்னாக்கா அது ஒரு குப்பையா தான் போகும். இது வந்து மக்கி நிலத்துக்கு உரமாவும் ஆகும். இது எல்லாமே சோளத்துல செஞ்சது. இப்போ இந்த மாதிரி ரப்பர் கிளவுஸ் கூட இதுவும் மக்கக்கூடிய பொருள்னால செஞ்சிருக்காங்க. இதுவும் வந்து நிலத்துல போட்டா மக்கிரும். இந்த டம்ளரு பேப்பர்னால செஞ்சது, பேப்பர்ல செஞ்ச பொருள். அது மட்டும் இல்லாம நம்ம சாப்பிட்டு உணவை வந்து கழிவுகளை வேஸ்ட் பண்றோம் இல்லைங்களா, அதுல கூட இந்த மாதிரி பொருட்கள் செய்யறாங்க. இந்த மாதிரி கண்டெய்னரும் வந்துருச்சு. இப்ப பிளாஸ்டிக்ல இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பா, பேப்பர்னால செஞ்ச டப்பா. இதுவும் வந்து அவ்வளோ சீக்கிரமா வந்து இதாகிறது இல்லை. குழம்பு எதுவும் ஊத்தணும்னாலும் இது உடனே வந்து அப்படியே அமுங்கி உருகி போகிறது இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு வச்சுக்கலாம் இந்த டப்பால. இப்ப புதுசா ஒரு தயாரிப்பு பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் கவர்ல குழம்பு ஊத்தி கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலா இது வந்திருக்கு. இதுல பார்த்தா கொதிக்க கொதிக்க என்ன பொருள் ஊத்துனாலும் நம்ம கடையில வாங்கிட்டு போய் வீட்டுக்கு வரைக்கும் போற வரைக்கும் இது ஒண்ணும் ஆகாது. பாத்தீங்கன்னா சோளத்தினால ஆன இந்த டம்ளரு, கரும்பு சக்கையில செய்யப்பட்ட டம்ளரு. இது வந்து நெல் உமியில செய்யப்பட்டது. நம்ம சோளத்துல கரும்பு சக்கையில அடிக்கடி பார்த்திருப்போம். இது வந்து நெல் உமியில செஞ்ச டம்ளரு. நெல் உமியில இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிண்ணம், இந்த மாதிரி தட்டு கூட வந்திருக்கு. மற்ற பொருட்கள்லாம் நம்ம எப்பவுமே பார்க்குற பொருட்கள் தான். இது சார் வீடியோல காமிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம மக்கக்கூடிய பொருட்கள் வித்தியாசமான முறையில வித்தியாசமான சைஸ்லயும் நம்மளுக்கு இப்போ கிடைக்குது.
நாங்கள் ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது புத்தக திருவிழாவுக்காக ஊட்டி நீலகிரிக்கு அண்ணா ஒரே நிமிஷம். அரிசி, நான் ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். இங்கே நாலாவது புத்தக திருவிழாவுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனிமல்ஸு எல்லாமே கண்காட்சியாக போட்டிருக்காங்க. நிறைய பள்ளிகள்லேருந்து எல்லா ஸ்கூல் குழந்தைங்க எல்லாமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய கவர்மெண்ட் ஸ்டால்ஸ், ப்ரைவேட் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாரும் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இங்கே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி, கிஃப்ட்டு பண்ணுற மாதிரி, எல்லாத்தோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
நாங்கள் பிரீக் ஸ்கூல் ஆல் இண்டியா செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரோம். இங்கே நாங்கள் சிக்ஸ்த்து செவன்த்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு புத்தக கண்காட்சி. ஸோ இங்கே வந்து வர 2ஆம் தேதி வரைக்கும் இது நடந்துட்டு இருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்க்கறதுக்கு நிறைய விஷயம் இங்கே இருக்குது. அதில் ஸ்பெஷலாக வந்து இந்த அனிமல்ஸோட இது, நீங்கள் இந்த அனிமல்ஸ் ஒவ்வொன்றும் பார்க்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து காமிக்கலாம், பெரியவங்களும் வரலாம். அண்ட் எல்லா ஸ்கூல்ஸும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் புக்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து குழந்தைங்களுக்கு படிக்கணுன்ற ஒரு ஹேபிட்டை கூட உருவாக்கலாம். ஏன்னா அவ்வளோ புக்ஸ் இருக்கு. நீங்கள் ஒரு டைம் வந்து இதை விசிட் பண்ணிட்டு குழந்தைங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து பாருங்க. பேரண்ட்ஸும் ஓகே, அண்ட் ஸ்டூடெண்ட்ஸு ஸ்கூல்லேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து பாருங்க. Thank you.
வந்திருக்கேன். இங்க புக் ஷாப் புத்தக கண்காட்சியில நடந்துட்டு இருக்கு. அதை பார்க்க வந்திருக்கேன். நிறைய புக் ஷாப் இருக்கு. நிறைய புக்ஸ் குழந்தைங்களாம் வாங்குறாங்க பாக்குறேன். நிறைய புது அனிமல்ஸ்லாம் நிறைய வித்தியாசமாலாம் இருக்கு. போட்டோஸ்லாம் நிறைய இருக்கு. போட்டோஸ் வாட்ஸ்அப்ல அடிக்கிற மாதிரி photos, stationeries, different types of stationeries, 5D pictures, அப்புறம் மசாஜஸ் எல்லாமே இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. வந்து எங்கெல்லாம் பார்த்து நீங்க பார்த்துக்கலாம். வித்தியாசமான பொருள்லாம் பார்க்கலாம். நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொருளெல்லாம் இருக்கு. புத்தகமும் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய வித்தியாசமானதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டோ வாட்ஸ்அப்ல போட்டோ அப்படியே கொடுத்தீங்கன்னா அப்படியே பண்ணிக்கலாம். வேற இன்னும் நிறைய வித்தியாசமா இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா தெரியும். வாங்க சார்.
சொல்லுங்க.
இப்ப இங்க வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்குங்க சார் இங்கெல்லாம்?
பரவாயில்ல, எல்லாம் நேச்சுரலாக லைவாக பார்க்குற மாதிரி இருக்கு.
லைவா புக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா பண்ணிக்கிறாங்க, நல்லா பண்ணிக்கிறாங்க.
இங்க எல்லாம் மசாஜஸ் இதெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
இதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போட்டோஸ், வாட்ஸ்அப் போட்டோஸ் எல்லாம், Stationery ஐட்டம்லாங்க sir?
ஓ, everybody okay, super super. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Books different water colour books எல்லாம் பாத்தீங்களா?
books, புத்தக கண்காட்சி எல்லாம் எல்லாம் இதெல்லாம் லைக் அதான் கண்ணில் நேரில் பார்க்குற மாதிரி இருக்கு. எல்லாம் ஒரு சின்ன வரப்பிரசாதம் தான்.
சவுண்டு இல்ல மக்கள் நாங்களும் வந்திருக்கோம்.
பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இன்னும் கொஞ்சம் கூட்டம் வரலாம், எல்லாம் கூட்டிட்டு வரலாம். வந்து ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு இதா இருக்கும், வித்தியாசமா இருக்கும்.
வரும் வரும், கண்டிப்பாக நாளைக்கு நம்ம ஃபேமிலி.
இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நடக்குது. குழந்தைங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா நல்லா வித்தியாசமா பார்த்து படிக்கலாம். இந்த போன் தொடாம இந்த புக்ஸ் எல்லாம் பார்த்து அவங்க போன் தொடாம வைக்கலாம். நல்ல எஜுகேஷனா இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து பாத்துக்கலாம். அனிமல்ஸ்லாம் எவ்வளவு அழகா வித்தியாசமான அனிமல்ஸ் எல்லாம் அழகா பண்ணிருக்கிறாங்க. நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்கு.
இந்த சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டேஷனரிஸ், குழந்தைங்க எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா வித்தியாசமான ஸ்டேஷனரிஸ் எல்லாமே இருக்கு.
மாணவருக்காக இங்க பாருங்க பாப்பா, இங்க பாருங்க. இந்த மாதிரி பேனா பென்சிலை அறிமுகப்படுத்துறேன்.
நிறைய பேனா இங்க பாருங்க, டெமோ பண்றாரு, எப்படி டெமோ பண்றாருன்னு.
இது பார்க்கறதுக்கு துப்பாக்கி மாதிரி இருக்கும். இதுல வந்து மடக்கலாம். இது லைட் ஏரியா, இது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எழுதுறது. ரீஃபில் தீர்ந்து போனா நீங்க மாத்திக்கலாம். மாத்திட்டு இதை நீங்க கேஸ்லயே வச்சுக்கலாம். சரியா?
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க? ப்ரீ ஸ்கூல்ல இருந்துங்களா?
இதுவா?
எப்படி இருக்கீங்க? பாத்தீங்களா எப்படி இருக்கு? டிஃப்ரெண்டான பொருளா இருக்கா? இங்க ஸ்டேஷனரிஸ் எல்லாம் எப்படி இருக்குது? ஏதாவது ஒண்ணு வாங்குனீங்களா? வாங்க, சண்டே கூட்டிட்டு வருவீங்களா? சாட்டர்டே தான், 2 டேஸ் தான் இருக்குது. வந்து வாங்குவீங்களா? புக்ஸ் எல்லாம் வாங்குனீங்களா? வாங்குவீங்கல்ல? கூட்டிட்டு வாங்க, கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க. என்னென்ன இருக்குன்னு பாருங்க, எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். சரியா? வணக்கம் சார், நீங்க எங்க இருந்து வரீங்க?
வணக்கம், சொல்லுங்க. நான் ஈரோட்ல இருந்து வரேன்.
இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வராங்க? பர்ச்சேஸ் பண்றாங்களா? ஏதாவது இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்களா?
மாணவர்கள் ஆர்வத்தோட பாக்குறாங்க. பேனா பென்சில்லாம் நிறைய இருக்குது. இது ஒரு ரெண்டாவது வருஷம் நான் இங்க வந்துட்டு இருக்கேன். இங்க பல வகையான புத்தகங்கள், சின்ன புத்தக கண்காட்சி தான் நம்ம புத்தகம் கீழே இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க பசங்களுக்கு தேவையான பேனா, பென்சில், ஸ்கேலு, ரப்பர் இதெல்லாம் எழுதுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் இங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மிருகங்களோட உருவ அமைப்பு அதோட சத்தத்தோட இங்க இருக்கிறதுனால மக்களை பல பேரை இங்க கவருது. அதனால எல்லா பேரும் இங்க வந்து இந்த கண்காட்சியை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் 2 நாள்.
பிரிக்ஸ் ஆல் இந்தியா செகண்டரி ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். எங்கள் ஸ்கூல்லேருந்து இங்கே புக் ஃபெஸ்டிவல் கூட்டு வராங்க. இங்கே நிறையா புக் இருந்துச்சு. அது இல்லாமல் அனிமல்ஸ் நிறையா இருந்துச்சு. இங்கே பாட் மேக்கிங்கும் இருக்குது. இது ரொம்ப வண்டர்ஃபுல்லாக இருக்குது. Thank you.
இங்க கிளே ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் செய்றாங்க. இதுல இந்த கிளே வந்து குழந்தைங்க எல்லாம் பண்றாங்க. பாருங்க, எங்க ஸ்கூல் குழந்தைங்க எல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி நீங்களும் கூட்டிட்டு வந்து உங்க ஸ்கூல் குழந்தைங்க எல்லாருக்கும் காமிங்க. அண்ட் பேரண்ட்ஸ் எல்லா சில்ட்ரனுங்களையும் கூட்டிட்டு வந்து இந்த கிளே இதையும் பார்த்து என்ஜாய் பண்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க அவங்களுக்கு.
என் பேர் கிருஷ்ணிகா. நான் வந்து பிரிக்ஸ் ஆல் இந்தியா செகண்டரி ஸ்கூலில் 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து வந்திருக்கேன். இந்த இடத்துல நாங்கள் ஃபர்ஸ்ட் சுற்றி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஏரியாலாம். அதில் வந்து நாங்கள் அனிமல்ஸ்லாம் பார்க்கும்போது அது பேட்டரியோட நிறையா ஒர்க்ஸ் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே நாங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டோம். அது வந்து அது எனக்கு ரொம்ப பிடிச்சது மயில் தான். அது ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. Thank you.
வந்து ஈரோடு, அது பேர் சேஷாத்ரி. நான் ஈரோடுல இருந்து வரேன். புதுசாக அந்த மாணவருக்காக நான் பேனா ஒன்று அறிமுகப்படுத்துறேன். இது பார்க்கறதுக்கு துப்பாக்கி மாதிரி இருக்கும். ஆனா இது துப்பாக்கி கிடையாது, பேனா தான். இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். முத முறையா பாருங்க. இதுல வந்து ஃபோல்டிங் ஆப்ஷன் ஒன்று வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது லைட் இதோட சேர்ந்து வருது. நம்ம லைட்டை அடிச்சுக்கலாம். பேனா எழுதுறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு இருக்குது. அது மட்டும் இல்லாம இது தீர்ந்துட்டா ரீஃபில் நம்ம மாத்திக்கலாம். அது வச்சுட்டு நம்ம ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இது துப்பாக்கி பேனா. அடுத்தது இருக்கும் பீரங்கி வண்டி மாதிரி, அதில் பேனாவும் இதில் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதை நம்ம எழுதுறதுக்காக இதில் வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இதை வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், இது ஒரு ஜெட்டு விமானம் மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஃபேனு இது எல்லாமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எழுதுறதுக்காக இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி புதுசு புதுசாக நிறைய பார்க்குறதுக்கு பொம்மை மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாம் பேனா தான். என்னோட மொபைல் நம்பர் வந்து 9629809941. வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம்.
என் பேர் சனுஷா. நான் வந்துட்டு பாலகுலாலேருந்து வரேன். என் ஸ்கூல் வந்துட்டு காத்தாடி மட்டம். அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்துட்டு புத்தக கண்காட்சி வந்துட்டு பார்க்க வந்தோம். இங்கே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் வந்துட்டு புக்ஸ் கொடுக்கறது, அப்புறமா வந்துட்டு இந்த புக்ஸ் இந்த மாதிரி டோக்கன் கொடுத்து கொடுக்கறனால நாங்கள் வந்துட்டு நிறைய தெரிஞ்சுப்போம் புக்ஸ் படித்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய புரிஞ்சுப்போம் புக்ஸ் படித்து. ஸோ இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் நாங்கள் எல்லாம் எங்கள் ஸ்கூல்லாம் வந்தது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். Thank you.
வணக்கம், என் பேர் மதுமிதா. நான் அரசு கலைக்கல்லூரி உதகையில இளங்கலை தமிழ் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். இங்க உதகையில வந்துட்டு புத்தக கண்காட்சி மிக ரொம்பவே அற்புதமா நடந்துட்டு இருக்கு. நிறைய பள்ளியில இருந்து மாணவர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, கல்லூரியில இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தினமும் இரண்டு சிறந்த பேச்சாளர்கள் வந்து அவங்களோட சொற்பொழிவை மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இது ரொம்பவே அருமையா இருக்கு. அதே நேரத்துல நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் மேல நடத்திட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு இது ரொம்பவே உதவிகரமா இருக்கு. ஆனா இன்னும் இந்த இடத்துல இன்னும் நிறைய பேர் வரலாம்னு நான் எதிர்பார்க்கிறேன். இங்க ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் மட்டும் வந்துட்டு இருக்காங்க, கல்லூரி பள்ளி மாணவர்கள். அதே மாதிரி பொதுமக்களுக்கும் இந்த புத்தகங்கள் படிக்கிறத பத்தி நிறைய விழிப்புணர்வு வந்து அவங்களும் வந்து இங்க பார்த்தா இது இன்னுமே அருமையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
நான் நீலகிரி மாவட்டத்தில் தமிழ் தென்றல் கலைக்குழுவினுடைய தலைவராக இருந்திருக்கிறேன். பல கலை நிகழ்ச்சியில கலந்துருக்கிறேன். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த புத்தக திருவிழாவில் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளிலையும் கலந்துக்கிட்டு இருக்கேன். மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, மக்களுக்கு தேவையான ஒரு நிகழ்ச்சி. இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது கூட மிக சிறப்பாக ரொம்ப அருமையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக நடக்குது. எனக்கு தெரிஞ்சு என் கருத்துக்கு எட்டின வரைக்கும் டூரிஸ்ட்டு கொஞ்சம் கலந்துக்கிறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கொஞ்சம் கலந்துக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர பொதுமக்கள் கலந்துக்கிற மாதிரி தெரியல. என்னன்னே தெரியல. அதுக்கு அவங்கக்கிட்ட அந்த விழிப்புணர்வு இல்லையா, இல்லை இந்த செய்தி மக்களுக்கு போய் சேரலையா, இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சி நடக்குதுங்கிற விஷயமே தெரியாத பப்ளிக் எல்லாம் நிறைய இருக்காங்க. நான் வெளி ரவுண்டில் பேசி பார்ப்பேன், இந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதில் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியா எனக்கு ஆவலாக இருக்கு, ஆனால் நிகழ்ச்சி நடந்ததே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மரியாதைக்குரிய மாவட்ட நிர்வாகம் இதை தங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, இந்த புத்தக திருவிழா எதற்காக நடத்துகிறோம், புத்தகம் படிப்பதனால என்ன நன்மை, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்குங்க அப்படின்ற அந்த ஒரு வியூவில் மக்களை ஒன்றிணைத்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்தினா இன்னும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தாழ்மையான என்னுடைய கருத்து. வணக்கம்.
வந்துட்டு கூடலூர்ல இருந்து வரோம். இங்க வந்து புத்தக கண்காட்சிங்கிற ஒரு இது நடக்குது. அதுல வந்துட்டு நாங்க நிறைய பார்த்தோம். அதுல வந்துட்டு மற்ற விலங்குகளை வந்துட்டு கோதுமை அதெல்லாம் அதை வச்சு அந்த விலங்குகளை வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பறவைகள் அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அழகா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கேம் விளாண்டோம். ரிங் அங்கே வந்துட்டு நிறையா பாட்டில் வச்சு அதில் பால் போட்டால் நம்மளுக்கு கிஃப்ட் தர மாதிரி அந்த கேம்லாம் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பார்க்க ரொம்பவே அழகா இருந்துச்சு. Thank you. வந்துட்டு ஊட்டி கார்டன் போகிற இடத்துல வந்துட்டு நடக்குது. இங்கே வந்துட்டு நிறையா புத்தகங்கள்லாம் இருக்குது. நம்மளுக்கு நல்லா புத்தகங்கள்லாம் வேணும்னா எல்லா புக்குமே இருக்குது, நம்ம வாங்கி படிச்சுக்கலாம். எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும், யூஸ்ஃபுல்லாக ஆகும் எல்லாத்துக்குமே.
என் பேர் ஜெனிஃபர். அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது என்ற தடை வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் இப்ப பெண்களாவே நீங்களே வந்துட்டு ஒரு மொபைல் ஃபோன் என்ற தடையை வந்து நீங்களே சுவர் உருவாக்கி இருக்கீங்க. அந்த தடையில இருந்து நீங்க வெளியே வந்து புத்தகத்தை வாசிங்க, புது உலகத்தை காணுங்க, எல்லாரும் வெளியே வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நீலகிரி மாவட்டத்துல புத்தக திருவிழா, 4வது புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பா நம்முடைய பழங்குடியினர் அரங்கத்துல அழகா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 8வது நாள் நிகழ்ச்சியா பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மனுஷ்ய புத்திரன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து ரொம்ப அழகான விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மதிய நிகழ்வும் இருக்கு. அதோட இன்னும் 2 நாட்களுக்கு இந்த புத்தக திருவிழா நடைபெற இருக்கு. இந்த புத்தக திருவிழாவுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த புத்தக திருவிழாவை நீங்க நல்ல முறையில பயன்படுத்துங்க. இங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்குங்க, புத்தகங்களை படிங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும்.
வணக்கம். இந்த புத்தக திருவிழா வந்துட்டு நீலகிரி மாவட்டத்துல இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இங்க வர அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் 150 ரூபாய் மதிப்பிலான டோக்கன்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல மாணவர்களும் புத்தகங்களை வாங்கிட்டு இருக்காங்க. இங்க வந்துட்டு நம்ம புத்தகங்களை வெறும் காகிதமாக பார்க்கக்கூடாது, அது மிகப்பெரிய ஆயுதம். எனவே புத்தகங்களை நேசிப்போம், புத்தகங்களை வாசிப்போம். நன்றி.
நம்ம இளைஞர் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்க வந்துட்டு இருக்கு. நம்ம கைபேசிகளை மட்டுமே பயன்படுத்திட்டு இல்லாம இங்க வந்து ஒவ்வொரு புத்தகங்களையும் படிச்சோம்னா இதுல இருக்க நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதனால நம்ம இங்க இருக்க புத்தகங்களை வந்து நிறைய படிப்போம். ஸோ ரொம்ப நன்றி.
வணக்கம். அந்த காலத்துல வந்து இருந்த பெண்கள் எல்லாம் வந்து புத்தகத்தை படிக்காம இருந்தாங்க. இப்ப இந்த காலத்துல இருக்க பொண்ணுங்க வந்துட்டு புத்தகத்தை வந்து நல்லா படிக்கணும். அதுக்காக இந்த புத்தக திருவிழா இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு. நீங்க எல்லாரும் வந்து இந்த புத்தகத்தை படிச்சு பயனடைகிறதுக்காக கேட்டுக்கிறோம். உங்களுக்கான தடையை நீங்களே போட்டுக்காதீங்க. வெளியே வாங்க, புத்தகத்தை வாங்குங்க, புத்தகத்தை படிங்க.
வணக்கம். நான் நீலமலை ஜேபி என்கின்ற ஒரு கவிஞன். உதகையிலே மாதம் ஒரு முறை நடத்தப்படுகின்ற முதல் ஞாயிறு என்று நடத்தப்படுகின்ற கவியரங்களில் கலந்து கொண்டு இன்றைக்கு ஒரு கவிஞனாக உருவாகி மார்த்தட்டி கொண்டிருக்கின்றேன். இது இந்த மலையிலே இருக்கின்ற தொட்டபெட்டாவுக்கு சற்று பொறாமையாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மலைச்சாரல் வளர்த்திருக்கிறது என்பதை நான் சிறப்புடன் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நான்காவது ஆண்டு இந்த புத்தக திருவிழா மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் புத்தகத்தை படிக்கின்றவர்களுக்கும் மிகவும் முக்கியமாக ஆசிரியர் பெருமக்கள் இதில் நுனிப்புல் மேயாமல் உள்ளே சென்று மாணவர்களுக்கு வகுப்பிலே அந்த அறிவுரைகளை சொல்வதற்கு ஏதுவாக இது அமைந்திருக்கிறது. இங்கே சானிட்டோரியம் என்று கோளரங்கம் இருக்கிறது. இது அறிவியல் படிக்கின்ற மாணவர்களுக்கு பெரிதும் பயன்படும்படியாக இருக்கிறது. புத்தக ஸ்டால்கள் என்று சொல்லுகின்ற நிறைய பதிப்பகங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள கருத்துக்கள் அடங்கிய புத்தகங்கள், பல அறிஞர்களுடைய புத்தகங்கள் அங்கு வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி சென்று படிக்க வேண்டும். யார் ஒருவர் புத்தகத்துக்காக செலவு செய்கிறாரோ அவன் ஏழை என்றாலும் பணக்காரர்களும் பெரும் பணக்காரன் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் புத்தகம் படிக்காதவன் அவனை அறிவாளி என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த புத்தகத்திற்காக நான் ஊதாரித்தனமாக செலவு செய்வேன் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லுவார்கள். கலாம் அவர்கள் அந்த புத்தகத்தை படித்ததுனால தான் ஒரு பெரிய விஞ்ஞானியாக அவரால் உருவாக முடிந்தது. நிறைய எழுத்தாளர்கள், சாண்டில்யன், சட்டத்தை எழுதின அம்பேத்கர், இப்படி சொல்லிட்டு போன அறிஞர் அண்ணாவை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் 6 லட்சம் புத்தகங்களை அவர் படித்திருக்கின்றார் கன்னிமரா லைப்ரரியிலே. அதனாலே அவர் இன்றைக்கு உலக அறிஞர்கள பெரும் அறிஞர் அவர். விவேகானந்தர் அவர்கள் எனக்கு 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்திய மண்ணை மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். அதே போல இன்னைக்கு ஜெர்மனியில இருக்கிறவன் தான் புத்தகத்துக்காக அதிகமா செலவு செய்கிறான் என்கின்ற ஒரு கருத்து உலவி கொண்டிருக்கிறது. மற்ற நாடுகளிலெல்லாம் அதனால் படிப்பதில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். எல்லா நாடுகளிலும் படிக்கின்றார்கள், இந்தியாவில் கூட படிக்கின்றார்கள். ஆக இந்த புத்தக திருவிழா நமக்கெல்லாம் ஒரு பெருவிழாவாக அமைந்திருக்கிறது. இதிலே நீங்கள் உள்ளே நுழைந்து உங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி கொண்டு உங்கள் அறிவினை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நான் வளர்ந்ததற்கு படிக்கட்டாய் அமைந்தவை புத்தகங்களே புத்தகங்களே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ப்ராப்ளமே இதுதான். நம்ம கேமை நம்ம ஆடுறதே இல்லை. அவங்க பெரிய ஆளுன்னு நினைச்சு நம்ம வெளியே நின்று கைத்தட்டிக்கிட்டே இருக்கோம்.
நாமளும் கேம்ல இறங்கலாமா?
வணக்கம். என் பேர் வந்து ஸ்ருதி கிருஷ்ணா. நான் வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூடலூர்ல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்கே ஊட்டியில் வந்து புத்தக கண்காட்சி வந்து நடக்குது. நான் வந்து இங்கே இன்னைக்கு என்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக நான் இன்னைக்கு பரதம் டான்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்மளுடைய திறமைகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெளியில் கொண்டு வந்துட்டே இருந்தால் தான் நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பாக நிர்ணயிக்கப்படும். அதனால் எல்லாருமே உங்களுடைய திறமைகளை முறையான வழியில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்பொழுது நம்ம நம்மளுடைய டேலண்ட்ஸை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வெளிப்படுத்தணும். எனவே எனக்கு இந்த வாய்ப்பை தந்த எல்லாத்துக்குமே நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேர் வந்து ஸ்ருதி கிருஷ்ணா. நான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூடலூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து ஊட்டியில் புத்தக கண்காட்சி வந்து நடக்குது. அதில் வந்து நிறைய பேர், நிறைய மாணவர்கள் வந்திருக்காங்க அவங்கவுங்களுடைய டேலண்ட்டை வந்து வெளிக்காட்டுறதுக்காக. நான் வந்து இன்னைக்கு பரதம் வந்து இங்கே பண்ணியிருக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி. முக்கியமாக என்னுடைய காலேஜ் பிரின்சிபல், என் பேரண்ட்ஸ், அப்புறம் என் கூட வந்திருக்கக்கூடிய காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க அவங்களுடைய டேலண்ட்டை காட்டுறதுக்காக. Thank you.
வழிவந்த நடுவர் அவர்களுக்கும் என் அருமை அணியினருக்கும் எதிரணியினருக்கும் அவையோர் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்வை அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் நீலகிரி மாவட்ட நிர்வாகத்திற்கும் எனது முத்தான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
ஆ.
ஐயா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னா, இன்றைய இளம் தலைமுறையினரின் போக்கு வந்து வாழ்த்துவதற்குரியதா வருந்துவதற்குரியதாங்கிறது.
ம்.
ஐயா, இந்த குற்றச்சாட்டுனா என்ன? இந்த காலத்து இளைஞர்களுக்கு பொறுப்பே இல்லைங்கிறது.
ம்.
அந்த காலத்துல 20 வயசு ஆனா போதும், உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க.
ம். ம்.
கேட்டா பையனுக்கு கால் கட்டாமா, அதுக்கப்புறம் உருப்படியா இருப்பானாமா. ஆனா இந்த காலத்துல ஒரு இளைஞன் குறைந்தபட்சம் ஒரு யூஜி, அதிகபட்சம் ஒரு
ம்.